வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம், என்ன வீடியோ பார்க்க போகிறோம், எல்லாமே வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஜாலியாகவும் போகும், நல்ல என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். அதாவது ஒரு முக்கியமான வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா இப்போ வந்து சாரி டிராப்பிங் ஆரி ஒர்க்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு தெரியும். அந்த ஒரு சின்ன கிளிப்பை ஊடையில் காமிக்கிறேன். சாரி டிராப்பிங் கிளாஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஒரு நாலு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நான் வரல, நான் தான் அவங்க வர முன்னோட்டி வந்து ரூம் திறந்து உட்காந்துருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் நாம் பார்ப்போம், சரியா? ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மெயினாக அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க, சரியா? இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்த பிறகு பார்ப்போம், சாரி டிராப்பிங் பார்ப்போம், ஓகேவா? இன்னொரு நாள் ஆரி கிளாஸ் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க, கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. இதனுடைய விவரம் தெரியணும்னா நான் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், அதில் நம்பர் கொடுத்துருக்கேன், டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நானும் அப்பாவி அப்பாவும் கடைக்கு போனோம். சில பொருட்கள் வாங்க வேண்டியிருந்தது, அதுக்காண்டி போயிருக்கோம். அந்த கிளிப்பும் இதில் த அந் அந்த வீடியோவும் தொடர்ந்து வருது, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க, ஓகேவா? இது வாய்ஸ் கிளியராக இல்லைன்னு நான் தனியாக வாய்ஸ் கொடுத்துருக்கேன், அடுத்து பார்ப்போம் வாங்க.
சார் சார் என்ன வேலை நடக்கு?
ம். அதாவது தீபாவளி ட்ரெஸ் வந்து இன்னும் குறை ட்ரெஸ் எடுக்க வேண்டியிருக்கு, அதை எடுக்க வந்திருக்கோம்.
சரி சரி,
தீபாவளி நான் தீபாவளி வரந்தேன் ட்ரெஸ் எடுத்துகிட்டே இருப்போம் நம்ம.
எடுத்துகிட்டே இருப்போம் நம்ம. இப்போ பக்கத்துல ஒரு மாதிரி சவுண்டு கேட்கு, இந்த மிஷின் ஓடுது.
ஆமாம் வாங்க. அது மிஷின் ஓடுது.
அது என்ன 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 கம்பெனியா, என்ன ஸ்மெல் வருது?
தொழிற்பேட்டை தொழிற்பேட்டை தொழிற்பேட்டை
சரி, எப்பவும் போல நம்ம தளிருக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கு, தவிர்த்துக்கோங்க. ஏம்மா என்ன பார்க்க
ஷால் பார்க்க பாட்டு படிச்சிட்டு இருக்கு.
எடுத்தாச்சா? ஆமாம், கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
ஷாலு ஷார்ட் ஷால் இவ்வளவுதான் இருக்கு. இந்த போட்டுக்கொண்டா இது மாதிரி
இந்த கலர் நல்லா இருக்குல்ல?
இது அந்த டாப்க்கு மேட்சா எடுத்திருக்கேன். இது ஷார்ட்டா ஷார்ட் லாங் மாதிரி தெரியுது. இல்ல ஷார்ட்டா
வேற அந்த அந்த பொம்மையில் உள்ளது பார்க்கணுன்னு ட்ரெஸ்ஸு பார்க்கையா?
பார்க்கணும். இந்த வாரம் ஷார்ட்.
பா கொஞ்சம் பாட்டு படிச்சு கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு சவுண்டு வந்து நம்மளுக்கு வீடியோ வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. அதனால தான் நான் வீட்டில் வந்து தனியாக வந்து குரல் கொடுக்குறேன். இதே மாதிரி சும்மா நான் வச்சு தான் பார்த்தேன், ஆனால் ட்ரெஸ்லாம் நான் எடுக்கலை. ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் மெயினாக என்ன எடுக்க வந்தேன் அப்படின்னா இன்னர்ஸ் தான் எடுக்க வந்திருந்தேன். அப்புறம் நம்மளுக்கு அப்படியே வந்தால் கண்ண நம்ம கண்ணு சும்மா இருக்குமா, இந்த பொம்மைகள்லாம் அழகழகாக ட்ரெஸ் போட்டு சூப்பராக இருந்தது. அவங்கள வந்து நான் அக்கான்னு கூப்பிட்டேன், அக்கா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. நான் பொம்மைக்கிட்ட பேசி இன்றைக்கி இதை பார்த்துட்டு அப்பா வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னாங்க. அதான் இந்த அக்காக்களெல்லாம் வீட்டுக்கு நான் தீபாவளிக்கு கூப்பிடுறேன், இன்வைட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கிண்டல் கேலியாக பேசிகிட்டே அப்படியே ஜாலியாக நாங்கள் ஷாப்பிங் பண்ணோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஏன் இப்படி சவுண்டு நான் கொடுக்குறேன், குரல் கொடுக்குறேன் தனியாக அப்படின்னா, அங்கே வந்து பாட்டு சத்தம் பயங்கரமாக இருந்துச்சு. சரி நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உறவுகளுக்கு தனியாக கேட்காது, அதாவது கிளியராக நம்ம வாய்ஸ் கேட்காது அப்படிங்கிறதுக்காண்டி இறைச்சலாகவும் இருந்தது. ஓகே, அப்போ நம்ம வீட்டில் வந்து குரல் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு வீட்டில் வந்து குரல் கொடுத்துட்ருக்கேன். இப்போ அப்பாவி அப்பாவுக்கு ஒரு ஃபேஸ் வாஷ் வாங்கலான்னு ஃபேஸ் வாஷ் வாங்கிட்டுருக்கேன்.
ப்ளம் கம்பெனியில் உள்ள அந்த பப்பாயா ஃப்ளேவரில் உள்ளது வாங்கிட்டுருக்கேன். போட்டு பார்ப்போம். இதான் ஃபஸ்ட் டைம் போட்டு பார்க்குறோம். ஏற்கனவே சார்கோல் தான் அப்பா போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் இந்த ஃப்ளேவர் மாற்றிருக்காங்க. அது சரியில்லை அப்படின்னு இதை மாற்றிட்டுருக்காங்க. இது போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, இது எங்களுடைய சொந்த இது. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போன மட்டும் நம்ம கண்ணு சும்மா இருக்குமா? பக்கத்தில் ஹேண்ட்பேக் இருந்துச்சு. ஹேண்ட்பேக் செக்ஷன் போயாச்சு, அங்கேயும் போய் பார்த்தாச்சு. நான் வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் செருப்பு எடுக்கிற ஐடியாவில் போகலை, ஹேண்ட்பேக் தான் எடுக்கணும்னு மெயினாக நான் கிளம்பி போனேன். ஆனால் அப்பாவி அப்பா தான் என்னை செருப்பும் நீ எடு அப்படின்னு சொன்னாங்க. அப்பாவி அப்பாவுடைய செலெக்ஷன் சூப்பர் செலெக்ஷன். நான் வந்து வீடியோவில் வீட்டுக்கு வந்து வீடியோ கடைசியில் பாருங்கள் என்ன செருப்பு நான் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன்னு. நான் சின்ன பிள்ளையில போட்டது, அதாவது ஒரு டீனேஜ் பருவத்தில் அந்த செப்பல்லாம் நான் போட்டது. அதுக்கப்புறம் இப்போ இடைப்பட்ட காலத்தில் கொஞ்ச நாள் அது போடாமல் விட்டுட்டேன். நார்மல் செப்பல் தான் போட்டிருந்தேன். இப்போ அப்பாவி அப்பா எனக்கு அதை எடுத்து கொடுத்துருக்காங்க, அதையும் போட்டிருக்கேன் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? வாங்க, இப்போ கண் ஹேண்ட்பேக் பக்கம் போயிடுச்சு. ஹேண்ட்பேக் செலக்ட் பண்ணேன். எத்தனை பேக் வச்சுருந்தாலும் உங்களுக்கு உறவுகளுக்கு அனைவருக்கும் தெரியும், எனக்கு வந்து ஹேண்ட்பேக்கு, பர் பர்ஸு, அதாவது ஹேண்ட் பவுச்சு, இந்த மாதிரி இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் நிறைய வச்சுருக்கேன். இதே மாதிரி அதாவது ரேட்டெலாம் வந்து நான் கம்மி ரேட்டுக்கு தான் எடுப்பேன். ரொம்ப எல்லாம் தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரிலாம் போக மாட்டேன், அதுக்கு மேலெலாம் போக மாட்டேன். அதுக்கு உள்ளேயே தான் நான் எடுத்துக்குவேன். என்னுடைய ஹேண்ட்பேக்ஸ் கலெக்ஷன் எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஒரு நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து ஹேண்ட்பேக் கலெக்ஷன் நான் போடுறேன். ஹேண்ட்பேக்கு, ஹேண்ட் பவுச்சு இதெல்லாம் நான் வச்சுருக்கேன், போடுறேன். இப்போ ஒரு ஸ்லிங் பேக் எடுக்கலான்னு ஒரு ஆசையில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். வீடியோ கடைசியில் பாருங்கள், என்ன பேக் எடுத்திருக்கேன், என்ன செருப்பு எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. செருப்பு நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அப்பா தான் எடு அப்படின்னாங்க. சரி ஓகே, ஏற்கனவே ரெண்டு செருப்பு இருக்குது, சரி ஓகே செருப்பு எடுப்போமே அப்படின்ட்டு தீபாவளி அதுமா செருப்பு முதற்கொண்டு நம்ம புது செருப்பாக போட்டுட்ருப்போம் அப்படின்ட்டு செருப்பும் எடுத்தேன். நல்லா தான் இருந்தது. இது எப்பவும் நம்ம எடுக்கிற தள்ளர் கடையில் தான் எடுத்தேன். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் போய் எடுத்திருக்கோம், ஓகேவா? ஆனால் எங்களுக்கு நல்லா தான் தெரியுது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் எடுக்கலாம். அவங்கவுங்க விருப்பம், எந்த கடையில் எடுக்கிறோம் அப்படிங்களா அவங்கவுங்க விருப்பம். பொருள் நல்லா இருக்கணும், அது ஒன்று தான். மனசுக்கு திருப்தியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஓகேவா? நம்ம கொடுத்துரு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கணும், அது மட்டும் யோசிச்சுக்கோங்க. அப்புறம் தீபாவளிலாம் வருது, எல்லோரும் கவனமாக தீபாவளியை கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. வேட்டு வெடிக்கிறது இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்ட மாதிரி கரெக்டான நேரத்துக்கு வேட்டு வெடிங்க. வேட்டு கண்டிப்பாக வாங்கி வெடிங்க, வெடிக்காமல் இருக்காதிங்க. வ வருஷம் ஃபுல்லாக உழைக்கிறது அவங்களுடைய உழைப்பு. இந்த ஒரு நாள் நாம் வந்து யூஸ் பண்ணுறதுல தப்பு கிடையாது. வேட்டு வேட்டு இந்த வ இந்த தடவை நாங்கள் வந்து வேட்டு அதிகம் வாங்கலை, சிம்பிளான வேட்டு வாங்கிக்குவோம். ஏன்னா பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து படிப்பு அப்படி இப்படின்ட்டு ரொம்ப இதாக இருக்கிறதுனால அவங்க வந்து வேட்டு வெடிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லை. இருந்தாலும் கொஞ்சமாக வாங்கி அன்றைக்கி நம்ம வெடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக வாங்கிப்போம், ஓகேவா? இப்போ ஹேண்ட்பேக்லாம் பார்த்தோம். இந்த குரல் நான் கொடுக்கறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிளியராக கேட்கணும் தான் நான் வீட்டில் வந்து தனியாக கொடுக்குறேன், ஓகேவா? இப்போது நம்ம தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். அப்புறம் இடையில போகிறதெல்லாம் நான் எடுக்கலை, ஏன்னா முடியல. பிள்ளைங்க வந்தால் எடுப்பாங்க, நான் வீடியோ எடுக்கலை. இப்போ செப்பல் பார்த்துட்ருக்கோம். செப்பல் பாருங்கள், நல்ல நல்ல செப்பலாக இருந்துச்சு. கலெக்ஷன் இப்போ நிறைய வந்திருக்கு. தீபாவளிக்காண்டி கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. கூட்டம் இல்லாத நேரம் போயிருக்கோம். ஏன்னா மதிய வேலை இது வந்து கிளாஸை முடிச்சுட்டு அப்படியே மதிய வேலையில் கிளம்பி போனோம். ட்ரெஸ் பக்கம் தான் கூட்டம் நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி இடங்கள்ல கூட்டம் அவ்வளோவா இல்லை. ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறதுக்கு தான் நிறைய கூட்டம். ஓகே, சரி, இந்த மாதிரி உங்களுடைய அனுபவங்களை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தீபாவளிக்கு நம்ம உறவுகள் அனைவரும் பர்ச்சேசிங் முடிச்சிட்டிங்களா, முடிக்க போகிறீங்களா, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, இப்போது செருப்பெல்லாம் பார்த்தோம், எல்லாம் முடிச்சுட்டு பாருங்கள். அப்பா அந்த செருப்படி இந்த செருப்படின்னு ஒன்று ஒன்றா என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி பார்ப்போம் வாங்க, அடுத்து வீட்டில் போய் பார்ப்போம்.
என்னன்னு பாருங்க, இது ஒரு காமெடிக்கு தான் பண்ணேன். கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். கடைக்கு கிளம்புனோமா, கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. கடையில் போய் பார்த்தீங்களா, கிளாஸை முடிச்சுட்டு அப்படியே போய் நானும் அப்பாவும் அப்பாவும் கடையில் அந்த பாக்கிகள் வாங்கி வாங்க வேண்டியிருந்தது. பாக்கின்னா நீங்கள் வேற எதுவும் நினைக்க வேண்டாம், இல்லாதது, அதாவது இன்னரு, ஷாலு, அந்த மாதிரி சில ஐட்டம்ஸ், உதிரி பாகங்கள் வாங்க வேண்டியிருந்தது. அதை போய் இன்னைக்கு வாங்க போனோம். அதோட சேர்த்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, இது சும்மா ஒரு காமெடிக்காண்டி எடுத்து காமிக்கேன். அப்பா அப்பா எங்க கூட சேர்ந்து அவங்களும் எடுத்துக்கிட்டாங்க. நிறைய இன்னர்ஸ் இருக்கு அப்பாவுக்கு, ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை. ஆனா எங்களுக்கு இது பிடிக்கல. இது நான் வெளிப்படையா சொல்லிடுறேன் உறவுகள்கிட்ட, அப்பா பண்ற அந்த காரியம் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை.
இடியுங்கள் மாவை.
சரிங்களா? அப்பா அப் நீங்களே சொல்லுங்க உறவுகளே, கமெண்ட்ல நீங்க கண்டிப்பா ஒரு கமெண்ட் பண்றீங்க எனக்கு. ஏன்னு கேளுங்க, நம்மளுடைய வந்து சப்ஸ்கிரைபர் நம்ம உறவுகள் நிறைய பேர் நீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க. இந்த மாதிரி கலர் பனியன் போடுறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் கிடையாது, எனக்கும் பிள்ளைகளுக்கும் இஷ்டம் கிடையாது. அப்பாவுக்கு போ போட்டு பாக்குறதுக்கு அப்பாவுக்கு ஆசைன்னு வந்து ஜாக்கியில போய் கலர் பனியன் வேணும்னு ரெண்டு கலர் பனியன் எடுத்து வந்திருக்காங்க.
அதாவது உறவுகளே, இந்த பனியன் வந்து நான் வந்து வீட்டில் இருக்கும்போது தான் போட போகிறேன். அதே மாதிரி கலர் சட்டை போட்டால் தான் போட போகிறேன். வெள்ளை சட்டை போட்டால் அதுக்கு ஜாக்கியில் பனியன் அஞ்சு ஆறு பனியன் தனியாக இருக்குது, வெள்ளை பனியன் அதில் போட போகிறேன்.
மொத்தத்துல மொத்தத்துல கலர் பனியன் போடுறது எனக்கும் பிள்ளைகளுக்கும் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அதையும் மீறி அப்பா அப்பா போய் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சரி, உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும்
சரியா? நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க எல்லாரும்.
உங்களுக்கும் பிள்ளைக்கும் பிடிக்கவில்லை என்று கூறினீர்கள். இதை யார் ரூபா கொடுத்து எடுத்து கொடுத்தா? எழுநூறுவா கொடுத்து ஒரு பனியன் முந்நூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு பனியன் எழுநூறுவா யார் எடுத்தா?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை வாங்கிட்டு கேட்டீங்க, மாட்டேன்னு எப்படி சொல்ல, அதான் சரி எடுத்துக்கோங்க.
வேற என்ன?
ஆனா எங்களுக்கு பிடிக்கல.
சரி, ரைட்.
ரஜினி சொன்ன மாதிரி இந்த படத்துல மாப்பிள்ளை அவன் தான், நான் போட்டுக்க சட்டை என் சட்டை அப்படின்ன மாதிரி எங்களுக்கு பிடிக்கல, ஆனா ஆனா எடுத்துக்கோங்க அப்படின்னு விட்டாச்சு.
துட்டு வந்து துட்டு தான், ஆனா பிடிக்கல.
சரி, இப்போ உதிரி பாகங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம். முதல்ல மெயின் ஐட்டத்தை ஒன்று சொல்லிடுறேன். நான் வந்து எப்பவுமே தீபாவளிக்கு தீபாவளி ட்ரெஸ் யாருக்காவது ஒரு ஆளுக்கு, வெளியாளுகளுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தேன். எத்தனை வருஷம் ஆச்சு, நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வருஷம் நாங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு ரெகுலரா போறோம். அதுக்கு முன்னாடி போவோம், வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி போவோம். ஆனா இப்போ வந்து ஒரு பதிமூணு வருஷமா நாங்க வந்து மாசம் மாசம் இல்ல நினைச்சா கூட டக்கு டக்குன்னு குலதெய்வம் கோயிலுக்கு போயிருவோம். பத்திவா போய்கிட்டு இருக்கோம். இத்தனை வருஷமா எனக்கு மைண்டு கெட்டல. எங்க கோயில் பூசாரி ஐயாவுக்கு அவங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் அவங்களாம் நல்லா சூப்பர் ஆள், நல்ல டைப்பு, நல்லா தான் பசங்க நல்லா நல்லா எல்லாம் வேலை பார்க்காங்க, நல்லா தான் இருக்காங்க, ஒரு குறையும் இல்லை. இருந்தாலும் அந்த கோவில்ல பூஜை பண்ற அந்த ஒரு ஐயாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் நாங்க இது நேர் வரைக்கும் எனக்கு யோசனையே வரல எனக்கு ஜவுளி எடுத்து கொடுக்கணும்னு, அதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு. மத்த எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துருக்கேன், வெளியில கேட்கறவங்களுக்குலாம் எடுத்து கொடுப்பேன். ஆஹ் இங்க உள்ளுக்க நம்ம தெருவுல இருக்கிற கோயில்ல உள்ள பூசாரி அவங்க வீட்டம்மா அவங்களுக்குலாம் எடுத்து கொடுப்பேன். கேட்பாங்க, நிறைய கேட்பாங்க. அப்புறம் மத்த நம்ம இது என்னது இவங்க துப்புரவு தொழிலா தொழிலாளி அவங்க நிறைய பேர் கேட்பாங்க, நல்ல பழக்கம் எங்களுக்கு, அதனால அவங்க கேட்பாங்க.
அவங்களுக்கு எடுத்து கொடுப்போம்.
அவங்களுக்கு நான் வருஷம் வருஷம் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி கணவன் மனைவி சேர்ந்து தான் எடுத்து கொடுப்பேன், தனித்தனியாக எடுத்து கொடுக்க மாட்டேன். இந்த தடவை தான் எங்க கோவில், எங்க குலதெய்வ கோயில் பூசாரி ஐயாக்கு எடுக்கணும்னு மைண்ட்ல எனக்கும் அப்பாவுக்கும் யோசனை வந்துச்சு.
அவர் அண்ணாச்சி கேட்கவே மாட்டாரு, நம்ம எடுத்தா தான்
கேட்கவே மாட்டாங்க அவங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க யாருமே. இவங்களாவது நம்ம துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க நண்பர்கள் கேட்பாங்க. இந்த ஐயா கேட்டதே கிடையாது. எங்களுக்கு இந்த தடவை அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு ஒரு ஆசை. இந்த பாருங்க, உங்களுக்கு எடுத்திருக்கேன். வயசாளி தான், அவர் வயசு எழுபது வயசு இருக்குமா?
அண்ணுகளை வச்சிருப்போம்.
நீங்க பாத்துருப்பீங்க, வீடியோக்கள் எல்லாம் பாத்துருப்பீங்க ஐயாவை.
வந்துருப்பாரு.
அவங்களுக்கு வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி, ஒரு துண்டு. அவங்க அந்த துண்டு தான் யூஸ் இதான் யூஸ் பண்ணுவாங்க.
துண்டு இந்த துண்டு தான் போடுவார் அண்ணன் எப்ப இல்லை பண்ண. ஆமா,
அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும்னு எடுத்தோம். அவங்களை கேட்டுட்டு தான் எடுத்தோம். எட்டு மூலமா நாலு மூலமா சட்டை எவ்வளவு வேணும், ரெடிமேட் வேணுமா, துணி வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு தான் எடுத்தோம். அவங்க துணியே எடுத்து குடியா நான் தைச்சுக்கிடுவேன்னாங்க. தையக்கூலியும் கொடுத்துருவோம்.
அவரு நான் ரெடிமேட் பண்ண மாட்டேன், துணியை எடுத்துருப்பான்ட்டாரு.
ஆமா, அதே தையக்கூலியும் இவங்க கொடுக்கும்போது நம்ம தையக்கூலியும் கொடுத்துருவோம்.
ரைட் ஆமா,
அதே போல அந்த அம்மாவுக்கும் பாருங்க, சாரி எடுத்திருக்கேன், காட்டன் சாரி. அந்த அம்மாவுக்கு காட்டன் சாரி தான் கட்டுவாங்க. அவங்களுக்கு பிளவுஸ் இந்த சாரியில உள்ள பிளவுஸ் எல்லாம் போட மாட்டாங்க.
ஏன்னா அதை நம்ம பார்க்க முடியல மாசம் மாசம் அந்த அம்மா பிளவுஸ்.
அதனால எனக்கு தெரியும், நான் இது வந்து அவங்கள்ட்ட கேட்கல, நானு எனக்கே தெரியும். இங்க பாருங்க, சூப்பரா அழகான ஒரு நல்ல ஒரு வாடாமல்லி கலர்ல இந்த அம்மா என்னைக்கும் வாடாம இருக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு என்னைக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பாருங்க, ஒரு வாடாமல்லி கலர்ல நல்ல ஜரிகை பார்டர் வச்சு நல்ல மயில் அன்னம் அன்னப்பறவை நல்லா வச்சு சூப்பரா இருக்கு காட்டன் சேரீ. இங்க பாருங்க, அதுக்கு தனியா ஃபுல் வாயில பிளவுஸும் ஒரு மீட்டர் எடுத்துட்டேன். சரியா? கொடுத்தா நம்ம பிரயோஜனமா கொடுக்கணும். அதுதான் என்னுடைய, நானும் அப்பாவும் அதைத்தான் நினைப்போம் மத்தவங்களுக்கு.
அது என்னன்னா, நாங்க வந்து பௌர்ணமி பூஜை எங்க கோயில்ல வந்து மாசம் மாசம் நாங்க எல்லா அபிஷேகமும் பண்ணுவோம்.
ஆமா, அபிஷேக ஜாமா அம்மாவுக்கு புடவை எல்லாம்.
ஆமா, எல்லாம் அதே மாதிரி அம்பாளுக்கு மாசம் மாசம் நான் பட்டு எடுத்து போயிருவேன்.
அப்ப அந்த அம்பாளுக்கு மாசம் மாதம் பட்டு எடுத்து கொடுத்ததும் அந்த கோயிலை வந்து இவ்வளவு வருஷமா அந்த அண்ணன் தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, நம்மளுக்கு பணிவிட பாக்காங்க அவங்க, நம்மளுக்கு இல்ல அம்பாவுக்கு பணிவிட பாக்காங்க.
ஆமா,
எடுத்து கொடுத்தாச்சு. அது ஒரு மனசு திருப்தி. இந்த வருஷம் எனக்கு தீபாவளி திருப்தியா இருக்கு. வேற எதுவுமே நான் எடுக்கல, இந்த வருஷம் இதான் எடுத்திருக்கேன். அவங்க நம்ம நண்பர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களும் கேட்டிருக்காங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க. அது இனிமே தான் எடுத்து கொடுக்கணும்.
நீ காலைல போன் போட்டார்ல பூசாரி, அவருக்கு
ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு மணிக்கிட்டு சொன்னாங்க, இம்மா நீங்க இப்போதுக்குள்ள எடுத்து, உண்மைக்குமே அவங்களுக்கு இப்போதுக்குள்ள நான் கொடுக்கவே இல்லை. நான் மூணு நாலு வருஷம் இருக்கும், நான் மூணு வருஷமாவது இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்க கொடுக்கவே இல்லை.
மூணு வருஷம் இருக்கும், மூணு வருஷம்
ஏன்னா அங்க இருக்கையில டெய்லி பார்ப்போம், டெய்லி வருவாங்க, காலையில வருவாங்க, டீ போட்டு கொடுப்பேன், டீ குடிப்பாங்க, சாப்பாடு இருந்தா சாப்பாடு கொடுப்பேன்.
கொடுத்துருவோம். ஆமா,
தீபாவளி அன்னைக்கு வருவாங்க, பலகாரம் சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸை கொடுத்துருவேன். ஆனா இந்த மூணு வருஷமா அவங்களுக்கு நான் ஒண்ணுமே பண்ணல. அது இந்த வருஷம் பண்ணல, அது அவங்களுக்கும் இந்த வருஷம் நான் கொடுத்துருவேன்.
அது நம்ம தெருவுல இருந்து இங்க வந்த பிறகு பண்ணல, அதனால கேட்காங்க.
ஓகேவா? சரி, இப்ப வந்து அடுத்து மெயின் ஏன் என்னுடைய திங்ஸுக்கு வருவோம். இங்க பாருங்க, செருப்பு எடுத்தேன். வீடியோல பார்த்துருப்பீங்க. இது வந்து அப்பாவி அப்பாவுடைய செலெக்ஷன். அப்பாவி அப்பா வந்து செலக்ட் பண்ணது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சரியா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, போட்டு பார்க்கவும் நல்லா இருக்கு, நடக்கவும் சூப்பரா இருக்கு. ஓகே, அடுத்து வந்து நெக்ஸ்ட்
நீ வந்து கிராமத்து பொம்பளை, உன்னைய வந்து டவுனு பொம்பளை ஆக்கிட்டு இருக்கேன் நான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
யாரு நான் நான்
ஆமா ஆமா,
ஓகே,
பேக் எடுத்தாச்சு.
பேக் எங்க போனாலும் நம்ம ஐட்டத்தை விடுவோமா? நல்ல ஒரு ஸ்லிங் பேக் ஒன்று எடுத்தாச்சு. ஓகேவா? விலையெல்லாம் ரேட்லாம் நல்லா கம்மி ரேட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்மினா அதுக்கு ரொம்ப கம்மி இல்லை, நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு உகந்த ஒரு ரேட்டு. சரி, இதுக்கப்புறம் ஒரு ஷால் எடுத்தேன். ஒரு ஷார்ட் ஷால் ஒன்று வேணும் அப்படின்ட்டு ஒரு ஷால் எடுத்தேன்.
இது போக பெண்களுக்கு மூணு பேருக்கும் அவங்களுக்கு, ஆமா ரெண்டு பேருக்கு அவங்களுக்கு உள்ளது எடுத்துருக்கு.
அது இன்னர் ரெண்டு பேருக்கு தான் எடுத்திருக்கோம்.
அதெல்லாம் காட்ட வேண்டாம், அது எதுக்கு என்ன.
ஆமா, அது இன்னர் எடுத்திருக்கேன், எனக்கும் அவளுக்கும் இன்னர் எடுத்திருக்கோம், அவ்வளவுதான். சரி, ஓகே. இந்த மாதிரி இன்னும் வர சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் பாருங்க, தவறாம பாருங்க. இந்த நிறைய வீடியோக்கள்லாம் வர இருக்கும், இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால தொடர்ந்து பாருங்க. ஊடையில கொஞ்சம் போட முடியாம ஆயிருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே ஆதரவை என்னைக்கு எங்களுக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. ஓகேவா? சரி, பாய். இன்னொரு அடுத்த வீடியோல கண்டிப்பா சந்திப்போம். பாய்.